ஹல்லேலூயா. இதுவரைக்கும் நம்மை நடத்தி வந்தவர் இனியும் நம்மை என்ன செய்வார்? நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் அவருடைய கரத்தை பிடிக்கவில்லை. சொல்லுங்க, அவர்தான் என் கரத்தை பிடித்திருக்கிறார். ஆமென். ஒரு வசனத்தை நாம் வாசித்து நாம் தியானிப்போம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். நல்லா கவனிங்க. நீ இஸ்ரவேல் சந்ததியாரினின்று லேவியரை பிரித்தெடுத்து, நல்லா கவனி, அவர்களை சுத்திகரிப்பாயாக. ஹல்லேலூயா. நீ மோசேக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை, நீ லேவியனை பிரித்தெடுத்து அவர்களை என்ன செய்? அவர்களை சுத்திகரிப்பாயாக. ஆமென். ஹல்லேலூயா. நாம் தியானித்து வருகிறோம். நாம் அவருக்கு சொந்த ஜனமாக இருக்கிறோம் என்று. எப்படிப்பட்ட ஜனம்? எப்படிப்பட்ட ஜனம்? நம்ம சொந்த கிறிஸ்துவுக்கு நாம் சொந்த ஜனமா இருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த சொந்த ஜனமாகிய நம்மை இங்கு தியானிக்கும் பொழுது அவர்களை பிரித்தெடுத்து, ஹல்லேலூயா, புரியுதுங்களா? தேவர்கள் அல்லாதவர்களை நாம் ஒரு காலத்துல வணங்கியிருந்தோம், தொழுதிருந்தோம். ஆனா நம்மை என்ன செய்திருக்கிறார்? அவர் பிரித்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பிரித்தெடுக்கப்பட்ட சந்நிதியாய், பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு கோத்திரமாய் நாம் காணப்படுகிறோம். ஹல்லேலூயா. இங்க பார்க்கும் பொழுது லேவியரை பிரித்தெடுத்து அவனை என்ன செய்? அவனை சுத்திகரிப்பாயாக. 7ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அவன் சுத்திகரிக்கும்படி அவன் மேல் சுத்திகரிக்கும் ஜலத்தை என்ன செய்வாய்? தெளிப்பாயாக. சரிங்களா? நீங்க 19ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜலத்தை வைத்து என்ன செய்ய அவனை, ஆமா, தெளிவான ஜலத்தை வைத்து என்ன செய்ய அவனை சுத்திகரிப்பாயாக. என்ன ஜலம்? தீட்டுக்களிக்கும் ஜலத்தினால் அவன் என்ன செய்? சுத்திகரிப்பாயாக. 8ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, லேவியர் சுத்திகரிக்கப்பட்டு தங்கள் வஸ்திரங்களை எல்லாம் தோய்த்து, அல்லேலூயா, பிரித்தெடுக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு, சரிங்களா, ஜலத்தினால் கழுவப்பட்டு பிற்பாடு தன் வஸ்திரங்கள் எல்லாம் என்ன செய்? தோய்த்து அதையும் என்ன செய்யணுமா? சுத்திகரிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. தன் சொந்த ஜனமாகிய இஸ்ரவேலர்களுக்கு தேவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த புஸ்தகங்களிலே நாம் வாசிக்கும் பொழுது நாம் தெளிவாய் புரிந்து கொள்ளலாம். அல்லேலூயா.
அல்லேலூயா. இந்த லேவியின் புத்திரரை தேவன் தெரிந்து கொண்டு அவர்களை ஆசாரிய ஊழியத்துக்கு என்று அழைத்து அவர்களை என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி யாத்திரா புஸ்தகத்திலும் சரி, லேவியராகத்திலும் சரி, எண்ணாகமத்திலும் சரி, உபாகமத்திலும் சரி, இவைகள் எல்லாம் ரிப்பீட்டடா அங்க சொல்லப்பட்டு இருக்கும். சரிங்களா? அவர்கள் எதெல்லாம் செய்ய வேண்டும் என்று அங்கே ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு பிரமாணமாய் நியாயங்களை அவர்களுக்கு தேவன் போதித்திருப்பார். அல்லேலூயா. அதை சார்ந்து யாத்திரா புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அங்கு உன் சகோதரனாகிய ஆரோனுக்கு அவனுக்கு மகிமையும் அலங்காரமுமான, சும்மா கிடையாது. அது எப்படி திருப்பி வாசிங்க சிஸ்டர். உன் சகோதரனாகிய ஆரோனுக்கு ஆமா மகிமையும் அலங்காரமுமா இருக்கும் பொருட்டு பரிசுத்த வஸ்திரத்தை அவனுக்கு நீ என்ன செய்? உண்டு பண்ணு. அல்லேலூயா. ஒரு வஸ்திரத்தை அவனுக்கு நீ என்ன செய்? உண்டு பண்ணுவாயாக. அந்த வஸ்திரத்தினுடைய மேன்மை தான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வஸ்திரம் எப்படி இருக்கிறதா, அது அணிந்து கொண்டவுடன் அது அவனுக்கு மகிமையாயும் அவனுக்கு அலங்காரமுமாய் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. புரியுதுங்களா? ஒரு வஸ்திரத்தை அவனுக்கு தேவன் உண்டு பண்ணும்படி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அது எப்படியெல்லாம், அது எப்படி இருக்கணும், அது மார்போதகம், ஏபோத் அங்கியும், விசித்திரமான உள்சட்டை, பாகை, இடைக்கச்சை, இப்படியெல்லாம் அது எப்படியெல்லாம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் மோசேக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா. சரிங்களா? ஆனா இந்த பரிசுத்த வஸ்திரம் என்பது அங்கு லேவியின் புத்திரனாகிய அங்கு இஸ்ரவேலில் ஒரு கோத்திரத்தை மாத்திரம் தான் கர்த்தர் என்ன செய்தாரு? பிரித்தெடுத்து சொல்லு. ஆனா இங்கு நாம் எல்லாரும் எப்படி இருக்கிறோம்னா, அவருக்கு முன்பாக எப்படி இருக்கிறோம்? எப்படி இருக்கிறோம்? பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கென்று சீஷியர்களாய் இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்? எப்படி இருக்கிறோம்? நீ போய் என்ன செய்ய சொல்றார் ஆண்டவர்? அப்போஸ்தலர்களை பார்த்து சொல்றாரு, நீ போய் என்ன செய்? ஆமா, சுவிசேஷத்தை அறிவித்து அவர்களை பிதா குமார பரிசுத்தாவினாலே ஞானஸ்தானத்தை கொடுத்து அவர்களை என்ன செய்? அவர்களை சீஷராக்கு. புரியுதுங்களா? பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு மனிதனை கர்த்தர் தெரிந்தெடுக்கிறார். எல்லா காரியத்திலையும் ஒரு சிலரை தான் கர்த்தர் தெரிந்தெடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பார்த்தீங்கன்னா சிலர் நியாயாதிபதி, ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நியாயாதிபதிகளாக, ஆசாரியர்களாக, தீர்க்கதரிசிகளாக, ராஜாக்களாக ஒரு சிலரை பர்டிகுலர் பர்சன். அல்லேலூயா. அந்த பர்டிகுலர் பர்சனை தான் சூஸ் பண்ணி அவனை தைல குப்பினால நிரப்பி அவனுக்கு என்ன செய்கிறாரு? சில காரியங்களை ஆண்டவர் செய்கிறார். இங்க போய் யுத்தம் பண்ணு, இவர்களை உன் ஸ்தானத்துல கொண்டு வா, இப்படி எல்லாம் சில பொறுப்புகளை கொடுக்கிறார். ஆனா இன்றைக்கு நமக்கு அப்படி இல்லை.
அல்லேலூயா. சுவிசேஷம் என்பது நம்மேல் விழுந்த கடமை. அல்லேலூயா. புரியுதுங்களா? ஆண்டவர் ஆசாரியனாகிய லேவின் புத்திரத்தை மாத்திரம் தான் பரிசுத்தமா இருன்னு சொல்லல. யாரையும் தான் சொல்லி இருக்கிறாரு? சகல சகல ஜனங்களுக்கும் தான் அந்த வாக்குகள். அல்லேலூயா. அந்த கட்டளைகள். ஆமென். அல்லேலூயா. புரியுதுங்களா? நம்முடைய வஸ்திரம் எப்படி இருக்கணும்? அல்லேலூயா. நம்முடைய வஸ்திரம் அது பரிசுத்தமுள்ள வஸ்திரமாய், அது சுத்திகரிக்கப்பட்ட வஸ்திரமாய், அது தெளிந்த ஜலத்தினால சுத்திகரிக்கப்பட்ட வஸ்திரமாய் அது காணப்பட வேண்டும். அல்லேலூயா. நீங்க சகரியாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிச்சு பாத்தீங்கன்னா, சகரியா 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசி. அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக அவன் நின்றான். அல்லேலூயா. புரியுதுங்களா? யோசுவாவெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனா யாருக்கு முன்பாக நிற்கிறான் அப்படின்னா, அவன் தூதனுக்கு முன்பாக நிற்கிறான். அது யாருடைய வேலை? இந்த அழுக்கு வஸ்திரம் என்று சொல்லும் பொழுது நல்லா ஒண்ணு புரிந்து கொள்ளுங்க. என் பார்வைக்கு நான் நலமானவைகள் தான் செய்கிறேன், என் பார்வைக்கு நான் சித்தமானதான் செய்கிறேன், என் பார்வைக்கு தேவனுக்கு பிரியமானதான் செய்கிறேன் என்பது அது எனக்குள்ளே நான் வைத்திருக்கிற திட்டம். அல்லேலூயா. புரியுதுங்களா? அது என்ன நான் திருப்திப்படுத்துகிறது. ஆனா பரலோக பார்வை, கிறிஸ்துவின் பார்வை அங்க எப்படி இருக்கு? அங்கன்னா அங்க சொல்லப்பட்ட யோசுவாவெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நிற்கிறான். அல்லேலூயா. புரியுதுங்களா? அந்த வஸ்திரம் எதினால் அவனுக்கு உண்டானது? ஏன் அவனுக்கு அழுக்கு வஸ்திரம் அங்கே உண்டானது? ஏன் அவன் தீட்டுப்பட்டான் என்று இரண்டாம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது கர்த்தர், யாருடைய வேலை அது? யாருடைய வேலை? இந்த அழுக்கு வஸ்திரம் யாரால உண்டாச்சு? சாத்தானால் உண்டானது. அல்லேலூயா. உலகத்தினால் உண்டானது. உலக கரைகள், புரியுதுங்களா? உலகத்தின் காரியங்கள் நம் வஸ்திரத்தை அழுகுபடுத்தாதுங்க, அழுக்குப்படுத்தும். அல்லேலூயா. என்ன படுத்தாது? அழகுபடுத்தாது. அதுக்கு மாறாக அது அழுக்குப்படுத்தும். அல்லேலூயா. புரியுதுங்களா? அதனாலதான் தீமோத்தேயுக்கு 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நீங்க மேல இருந்து நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இவைகளெல்லாம் விட்டு நீ என்ன செய்? விலகு. அல்லேலூயா. இந்த வசனத்தை வாசிங்களேன், உங்களுக்கு புரியும். யூதா 23ஆம் வசனத்தை வாசிங்க. யூதா 23ஆம் வசனத்தை வாசிங்க.
எதினால் கரைப்பட்டு? மாம்சத்தால் கரைப்பட்டு. புரியுதுங்க? வாசிங்க சிஸ்டர். மாம்சத்தால் கரைப்பட்டு இருக்கிற வஸ்திரத்தை நீங்க என்ன செய்யணும்? அதை வெறுத்து தள்ளுங்கள். அல்லேலூயா. மாம்ச சிந்தை, மாம்சத்துக்குரிய எண்ணங்கள், மாம்சத்துக்குரிய ஆசையினால என் வஸ்திரம் என்ன ஆகிறது? அது அழுக்கு படிந்த வஸ்திரமாய் மாறுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. புரியுதுங்களா? இந்த அழுக்கு வஸ்திரம் என்று சொல்லும் பொழுது உலகத்தினுடைய பார்வைக்கு நல்லா கவனிங்க. உலகம் எப்படி தெரியுமா? என்னால எதையும் பண்ண முடியும், என்னால எதையும் செய்ய முடியும். உனக்கு தான் பேச தெரியுமா? எனக்கு என்ன பண்ண தெரியும்? பேச தெரியும். எனக்கும் எல்லா வேலையும் பண்ண தெரியும். அது யாருடைய வேலை? அது யாருடைய காரியம்? அது உலகத்தான் சத்துருவின் சாத்தானுடைய செயல் அது. புரியுதுங்களா? அல்லேலூயா. புரியுது? நாம் எப்படிப்பட்டவர்கள்னா, நாம் பரிசுத்த வஸ்திரத்தை தரித்திருக்கிறோம். அல்லேலூயா. புரியுதுங்களா? பரிசுத்த வஸ்திரம் தரித்திருக்கிறவன் சிந்தையில கூட என்ன செய்ய பண்ண மாட்டான்? தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டான். அல்லேலூயா. என்ன செய்து கொள்ள மாட்டான்? சிந்தையில கூட வாயின் வார்த்தை, தன் வஸ்திரம், தன்னுடைய உடைமை, தன்னுடைய நடை, இவைகளினால கூட தன்னை என்ன செய்ய மாட்டான்? தீட்டுப்படுத்திக் கொள்ளாமல் கர்த்தருக்கு முன்பாக கரைத்திரையற்றவனாய் தன்னை காத்துக் கொள்ளுவான். அல்லேலூயா. எப்படி காத்துக் கொள்ளுவான்? எப்படி காத்துக் கொள்ளுவான்? ஆமா, கரைத்திரையற்றவனாய் தன்னை காத்துக் கொள்ளுவான். அல்லேலூயா. ஓ, இந்த வார்த்தையினால் நான் தீட்டுப்பட்டுறனோ, இந்த காரியத்தினால் நான் தேவனுக்கு முன்பாக ஆகாதவனாய் மாறிடுவனோ என்று சொல்லி என்ன செய்வான்? தன்னை காத்துக் கொள்ளுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க சகரியா 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, நல்லா பாருங்க, அவன் இந்த நிலைமைக்கு காரணம் யாரு? சாத்தான். அல்லேலூயா. அவனை கடிந்து கொண்டு சாத்தானை எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை என்ன செய்வார்? கடிந்து கொள்ளுவார். இவன் அக்கினி நின்று தப்புவிக்கப்பட்ட கொள்ளி அல்லவா? அல்லேலூயா. இந்த பரிசுத்த வஸ்திரம், நல்லா என்ன கவனிங்க, அப்புறம் பாருங்க பைபிள. இந்த பரிசுத்த வஸ்திரம் எனக்குள்ள இருக்கும் பொழுது அங்க வேதம் சொல்லுகிறது எப்படின்னா, தப்புவிக்கப்பட்ட கொல்லி அல்லவா? அல்லேலூயா, அல்லேலூயா. புரியுதுங்களா? ஒரு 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 கட்டையில ஒரு நெருப்பு தழல் இருக்குமானா அந்த நெருப்பு தழலை என்ன செய்ய முடியாது? என்ன முடியாது? அது அவ்வளவு சீக்கிரம் அணைக்கவும் முடியாது, அது அவ்வளவு சீக்கிரம் தொடவே முடியாது. அல்லேலூயா. அது என்ன செய்ய முடியாது? புரியுதுங்களா? அது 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 எரிந்து கொண்டே இருக்கும். புரியுதுங்களா? அது எரிந்து கொண்டே இருக்கும். அந்த கோல், அந்த கருப்பு கோல் என்ன செய்யப்பட்டிருக்கும்னா அது எரிந்து கொண்டே இருக்கும். அது அவ்வளவு சீக்கிரம் சாம்பலும் கூட ஆகாது. அல்லேலூயா. இந்த பரிசுத்த வஸ்திரம் எனக்குள்ள இருக்கும் பொழுது அங்க வார்த்தை சொல்லுது, அவன் அக்கினி நின்று தப்புவிக்கப்பட்ட கொல்லி அல்லவா? ஒரு மனுஷனை என்ன செய்ய முடியாது? என்னை தொட முடியாதுங்க. அல்லேலூயா.
புரியுதுங்களா? பவுலு ஒரு பெரிய சீற்றத்துல இருந்து கடல் கொந்தளிப்பு, ஒரு பெரிய சீற்றத்தை தப்பி வைக்கப்பட்டு மெலித்தா என்ற தீவுக்கு என்ன செய்யப்பட்டான்? கொண்டு வரப்பட்டான். அங்கே கரைக்கு வந்த உடனே அங்க ஒரு அனலை என்ன செய்கிறான்? மூட்டுறான். என்ன செய்கிறான்? ஒரு அனல் என்ன செய்கிறான்? கட்டைகள் எல்லாம் வைத்து அனலை மூட்டுகிறான். மூட்டும் பொழுது அங்கே அனல்ல இருந்து என்ன செய்யப்பட்டு வருதுன்னா ஒரு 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 இல்ல விரியன் பாம்பு, கரெக்ட், ஒரு விரியன் பாம்பு என்ன செய்யப்படுது? அவனுடைய கையை என்ன செய்யுது? கடிச்சிருது. புரியுதுங்களா? கடிச்சிருது. கடிச்சு அவன் என்ன செய்யறான்? அதை தூர தூக்கி விசிறடிக்கிறான். புரியுதுங்களா? பாக்குற ஜனங்களுக்கெல்லாம் இவன் வந்து ஏதோ பாவம் பண்ணிட்டான், இவன் பொல்லாதவன் அப்படின்னு சொல்லி குற்றத்தை சாட்டுறாங்க. புரியுதுங்களா? அவன் இப்படி அப்படி சொல்லிட்டு குற்றத்தை சாட்டுறாங்க. ஆனா அவனுக்கு எந்த கேடும் என்ன செய்யலாங்க? வரல. ஏன்னா அனல் உள்ள இருக்க இருக்க சத்ருவால என்ன செய்ய முடியாது? உள்ள இருக்க முடியாது. அல்லேலூயா. நமக்குள்ள பரிசுத்த வஸ்திரம், நமக்குள்ள பரிசுத்த ஜீவியம், நமக்குள்ள கிறிஸ்து, நமக்குள்ள வசனங்கள் இருக்க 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 அது அனல் கொண்டு அனல் கொண்டு இருக்கும் பொழுது நமக்குள்ள எந்த சத்துருவின் கிரியைகளோ எந்த கசப்போ பொல்லாப்போ நமக்குள்ள என்ன செய்யாது? இருக்காதுங்க. அந்த வலு சர்ப்பம் அங்கே சொல்லப்பட்டிருக்கு, அது ஒரு விஷ பூச்சி. என்னது? என்னது? நம்முடைய பார்வையில அது வலு சர்ப்பம் கிடையாது, அது என்னது? பூச்சி. அல்லேலூயா. பூச்சி என்ன பண்ணுவீங்க? சும்மா விடுவீங்க? ஆமா, அக்கா சொல்றாங்க பாரு, நசுக்கி போட்டுருவாங்களா. அல்லேலூயா. புரியுதுங்களா? பார்வைக்கு அது பொசிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அல்லேலூயா. என்ன உங்க பார்வைக்கு பூச்சி என்ன ஆயிடும்? பொசிக்கணும். அல்லேலூயா. புரியுதுங்களா? நம்முடைய பார்வையில புரியுதுங்களா, அது ஒரு ஒரு விஷ பூச்சா தான் காணப்படணும். அல்லேலூயா. புரியுதுங்களா? இந்த அழுக்கு வஸ்திரம் தரித்து இந்த யோசுவாவை கர்த்தர் அங்க நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா 5ஆம் வசனத்தை வாசி, சீக்கிரம் நேரம் இல்லை. அவன் சிரசின் மேல் சுத்தமான பாகையை வைப்பார்களாக என்றான். அப்பொழுது சுத்தமான பாகையை அவன் சிரசின் மேல் வைத்து அவனுக்கு சுத்தமான வஸ்திரத்தை இப்ப என்ன செய்யறாரு கர்த்தர்? தூதனுக்கு கட்டளையிடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. புரியுதுங்களா? இப்போ அழுக்கு வஸ்திரம் அவனிடத்துல இருந்து எரிக்கப்படுகிறது. புரியுதுங்களா? மேல இருந்து என்ன செய்யப்படுகிறது? தூக்கி எறியப்படுகிறது. தூக்கி எறியப்பட்ட உடனே கர்த்தர் அவனுக்கு ஒரு சுத்தமான வஸ்திரத்தை கர்த்தர் அங்கே கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பர்த்தலமேயு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குருடன் இருந்தான். அவன் எரிகோ வீதியிலே என்ன செய்யப்பட்டிருந்தானா? பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். அவனோட சூழ்நிலை அப்படி. எரிகோ என்றாலே அது கள்ளர்கள் இருக்கக்கூடிய இடம். அல்லேலூயா. பாவம் நிறைந்த ஒரு இடம். இந்த கள்ளர்கள் மத்தியில் அவன் போய் என்ன செய்வான்? அவனுக்கு யாருக்கு பிச்சை போடுவா? அவன் தட்டில் போட்டிருக்க 2 ரூபாவே அவன் என்ன பண்ணுவான்?
அவ்வளவுதான். புரியுதுங்களா? அவனை பார்த்து நரக போறான். சரிங்களா? இப்போ அங்கே அந்த வழியாய் யார் கடந்து போறான்? இயேசு நடந்து போகிறதை அந்த சத்தத்தை அவன் கேட்ட உடனே அவன் உடனே என்ன செய்யறானா, அந்த 50ஆம் வசனத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, உடனே தன் மேல் வஸ்திரத்தை என்ன பண்ணானா, எரிந்து விட்டு தன் பாவ வஸ்திரத்தை, தன் கரையான வஸ்திரத்தை, தன் மேல இருந்தக்கூடிய எந்த ஒரு ஆசீர்வாதத்துக்கு எது தடையா இருந்ததோ அந்த வஸ்திரத்தை, மேல் வஸ்திரத்தை அவன் எரித்து போட்டு இயேசுவிடத்துல வந்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம் வஸ்திரத்தை, இந்த பாவ வஸ்திரத்தை, இந்த அழுக்கு வஸ்திரத்தை நாம் என்றைக்கு எரித்து போடுகிறோமோ அன்றைக்கு தான் அங்க வார்த்தை சொல்லுது, இயேசு அவனிடத்தில் வந்து. அல்லேலூயா. யாரிடத்துல வந்து? பர்த்திமேயுவிடத்துல. புரியுதுங்களா? அவன் வஸ்திரத்தை உதறி ஏந்து போறான் ஆண்டவரை பார்க்க. உடனே ஆண்டவர் அவனை, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றோம், எல்லாம் செய்யறோம். அவர் விரும்புறாரு, நான் உனக்கு என்ன செய்யணும்னு விரும்புறாரு. ஆனா நானும் இன்னும் என் வஸ்திரத்தை எப்படி இருக்கிறேன்? கலைத்து போடாமல் இருக்கிறேன். இன்னும் அந்த பழைய வஸ்திரத்திலே இருக்கிறேன். அல்லேலூயா. இன்னும் அதை நான் கலைத்து போட விரும்பல. புரியுதுங்களா? அப்படி போட்டுட்டா ஐயோ பரிசுத்தமா வாழணுமே, ஐயோ நீதியா வாழணுமே, ஐயோ ஜெபம் பண்ணணுமே, உபவாசிக்கணுமே. அல்லேலூயா. நிறைய பேரு இயேசுவிடத்துல வந்து நிறைய அற்புதங்களை பெற்றுக்கொண்டாலும் அவருடைய பிரமாணத்துக்கு என்ன செய்வது கிடையாது, இணங்குவது கிடையாது, வர்றது அதுக்குள்ள வர்றதே கிடையாது. சரிங்களா? நிறைய பேருக்கு சுவிசேஷம் சொல்லி இயேசுவை ஏத்துக்கணும்னு ஆசையா இருக்கும். ஆனா அவங்க அடுத்த வைக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவர் அதுக்குள்ள வந்தா நம்ம இப்படிலாம் வாழணுமே, எப்படி வாழணும், இப்படிலாம் வாழணுமே அப்படின்ற எண்ணம். புரியுதுங்களா? அதுவே அவங்களை என்ன செஞ்சிருது? உலக ஆசை அதுதான். ஆண்டவர் என்ன சொல்றாரு? அந்த ஐஸ்வரனை பார்த்து, நீ நியாயப்பிரமாண புஸ்தக நியாயப்பிரமாணத்தெல்லாம் நீ கடைபிடிச்சியா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவன் என்ன சொல்றான்? என் சிறு வயது முதற்கொண்டு செய்தேன் அப்படின்றான். அப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, நீ உன்னுடைய ஆஸ்தியெல்லாம் வித்துட்டு என்ன பண்ணு? பாத்தீங்களா? பின்பற்ற அவனுக்கு என்ன இல்லை? மனம் இல்லை. அல்லேலூயா. புரியுதுங்களா? அவன் மேல் இருக்கிற அந்த அழுக்கு வஸ்திரத்தை களைத்து போட அவனுக்கு என்ன இல்லை? மனம் இல்லை. புரியுதுங்களா? உடனே அவன் இருதயத்துல துக்கம் கொண்டு என்ன பண்ணிட்டானா? பின் வாங்கிட்டான், போயிட்டான். அல்லேலூயா. பிரியமானவர்களே, யோசுவாவுக்கு தேவன் ஒரு புதிய வஸ்திரத்தை கர்த்தர் கொடுத்தார். சுத்திகரிக்கப்பட்ட வஸ்திரத்தை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த வஸ்திரம். இந்த பரிசுத்த வஸ்திரம் தான் நமக்கு அது மகிமையாயும் அது நமக்கு எப்படி இருக்குதா? அலங்காரமா இருக்கிறது. அல்லேலூயா. புரியுதுங்களா? நான் உபவாச ஜெபத்தில் கூட சொன்னேன், ட்ரெயின்ல பிரயாணப்பட்டு போனாங்க ஒரு 5 சகோதரி. பேர் வந்து அந்த அம்மா சாராள் நவ்ரோஜ் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? பிரயாணப்பட்டு போகக்கூடிய தூரம் போயிட்டே இருக்கும் பொழுது அவங்க கம்பார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு மேற்பட்ட ஒரு வாலிபர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, உள்ள புகுந்துட்டானுங்க. சரிங்களா? உள்ள புகுந்த உடனே இவங்களுக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. இவங்க 5 பேர் அவனுங்களுடைய எண்ணங்கள் வந்து எப்படியாவது இவங்களை ஒண்ணு கொள்ளையடிக்கணும், ஏதாவது செய்யணும், அவங்களுடைய எண்ணம் அசுத்தமான எண்ணம். ஆனா இவங்க பாருங்க, அந்த 5 பேரும் தன் கரத்தை பிடித்து கொண்டு என்ன செஞ்சாங்களாம், கர்த்தரை துதிக்க ஆரம்பித்தார்களாம், கர்த்தரை மகிமைப்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. புரியுதுங்களா? நான் சொல்றேன், அங்க துதி அங்க மகிமை எல்லாம் இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு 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 பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. என்ன வாழ்க்கை இருந்துச்சு? ஆமா, ஒரு ஹோலினஸ், ஒரு பரிசுத்த வாழ்க்கை அவங்களுக்குள்ள இருந்துச்சு. அந்த பரிசுத்த வாழ்க்கையை கொண்டு அந்த இடத்துல அவங்க கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதுனால அங்க அவங்க அந்த புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது, சாட்சி கேட்கும் பொழுது, அந்த ட்ரெயின்ல இருந்து அந்த பிரேக் ஒயரை இழுத்து பிடிச்சிட்டு என்ன செஞ்சுட்டானுங்களாம், பாதியில இறங்கி ஓடி போயிட்டானுங்களாம். என்னன்னு ஓடி போனானுங்களாம் தெரியுமா? என்னுடைய உடம்பெல்லாம் என்ன செய்தா எரியுது. நமக்குள்ள அக்கினி இருக்க இருக்க, நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்க, நமக்குள்ள அந்த பரிசுத்த வாழ்க்கை இருக்க, அந்த பரிசுத்த வஸ்திரம் இருக்கும் பொழுது நமக்கு விரோதமா இருக்கக்கூடிய சத்துருக்கள் அது எரிவுண்டு போகும். அல்லேலூயா. அது உள்ள வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஆமென். அல்லேலூயா. புரியுதுங்களா? அவன் தன் மேல் வஸ்திரத்தை எடுத்து போட்டு, அது துக்க வஸ்திரத்தை எடுத்து போட்டு, புரியுதுங்களா? அப்பா வந்து பல வர்ணமான வங்கியை தராரு. யாருக்கு? யோசேப்புக்கு. அங்கிகளை தந்தாரு. சகோதரன் எல்லாம் புடுங்கி அவனை அமுச்சு விட்டாங்க. அல்லேலூயா. புரியுதுங்களா? குழியில தள்ளியாச்சு. 20 வெள்ளிக்காசுக்கு அவனை விற்றாச்சு. புரியுதுங்களா? பல வர்ணமான அங்கி போய் இப்போ அவனுக்கு என்ன அங்கி வந்துருச்சு? அடிமைத்தனத்தின் அடிமையின் வஸ்திரம், அப்புறம் சிறைச்சாலையின் வஸ்திரம். அல்லேலூயா. இதெல்லாம் கடந்த அப்புறம் தான் யோசேப்புக்கு ராஜ வஸ்திரத்தை கர்த்தர் கொடுத்தான். ஆமென். என்ன வஸ்திரம் கொடுத்தாரு? ராஜ வஸ்திரத்தை கர்த்தர் கொடுத்தார். பார்வோன் அவன் இல்லாத பட்சத்துல அங்கே யோசேப்பு தான் எகிப்து முழுவதுக்கு ராஜாவாய் கர்த்தர் அவனை மாற்றினான். அல்லேலூயா, அல்லேலூயா. லேவின் புத்திரரை பிரித்தெடுத்து அவர்களை சுத்திகரித்து, ஜலத்தினால் அவர்களை தெளித்து அவர்களை சுத்திகரித்து, அவள் வஸ்திரங்களை எல்லாம் சுத்திகரித்து அவர்களுக்கு தேவன் எதை கொடுத்தார் தெரியுமா? நலங்களை கொடுக்கல. என்ன கொடுத்தாரு? முதல்ல பரிசுத்த வஸ்திரத்தை கொடுக்கிறார். எதை கொடுக்கிறாரு? பரிசுத்த வஸ்திரத்தை கொடுத்தார். அல்லேலூயா. இந்த பரிசுத்த வஸ்திரத்துக்குள்ள வந்த அப்புறம் தான் அங்க மகிமை அப்படின்னு சொல்லும் பொழுது லேவின் புத்திரருக்கு தேவன் அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்தார். கரெக்டா நான் சொல்றது? ரூபன், சிமியோன், தான், நப்தலி, யூதா, இசக்கர், செபுலோன் இவர்களை விட யார் ஆசீர்வாதமா இருந்தா? லேவின் புத்திரர்கள் ஆசீர்வாதமா இருந்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இவருடைய பங்கெல்லாம் யாருக்கு போச்சு? லேவிக்கு போச்சு. ஆனா அதை விட என்ன தெரியுமா கர்த்தர் சொன்னாரு? லேவிக்கு நான் தான். சொல்லுங்க, கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நமக்கு பங்கு யாரு? கர்த்தர் மாத்திரம் தான். அல்லேலூயா. சொல்லுங்க, எனக்கு பங்கு கர்த்தர் மாத்திரம் தான். இந்த பேங்க்ல இருந்து வரும், அந்த பேங்க்ல இருந்து வரும், இவங்க ஏதோ கொடுப்பாங்க அப்படின்னு அந்த பங்கை பார்த்துன்னு இருக்காதீங்க. அல்லேலூயா. அவன் இன்ட்ரெஸ்ட் போட்டு தள்ளி தீத்துருவான். அல்லேலூயா. புரியுதுங்களா? வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அங்கிருந்து இல்ல, சொல்லுங்க, எனக்கு பங்கு யாரு? கர்த்தர் மாத்திரம்தான். அல்லேலூயா. தாவீது சொல்லும்போது சொல்லுவார், நீரே என் பங்கு. அல்லேலூயா. புரியுதுங்களா? நீங்க வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிங்க. வாசி முடிப்போம். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிங்க.
தூதன் அவனை நோக்கி,
நல்லா கவனிங்க. இங்கே பேதுரு ஒரு சிறைச்சாலைக்குள்ள இருக்கும் பொழுது, சிறைச்சாலையில் அவன் இருந்த பொழுது சபையார் எல்லாம் என்ன செய்யறாங்க? அவனுக்கு என்ன செய்யறாங்க? ஒன்று கூடி ஜெபம் பண்றாங்க. வாசிங்க சிஸ்டர். இப்போ நல்லா கவனி.
தூதன் அவனை நோக்கி,
அவனை நோக்கி
அறையை கட்டி
உன் அறையை கட்டி தொடுத்து கொண்டு
பாதரட்சையை தொடுத்துக் அவன் அந்தபடியே செய்தான்.
செய்தான்.
பின்னும் அவனை நோக்கி,
பின்னும் அவனை நோக்கி
வஸ்திரத்தை போர்த்துக் கொண்டு
உன் வஸ்திரத்தை என்ன செய், போர்த்தி கொண்டு என் பின்னே வா. அல்லேலூயா. ஏன்னா யாருடைய பார்வைக்கு பேதுரு அங்க என்ன செய்யக்கூடாது? என்ன செய்யக்கூடாது? ஆமா, பேதுரு தூதனே ரகசியமா தான் கூட்டு போறாரு. அல்லேலூயா. சபையரெல்லாம் ஜெபம் பண்றாங்க, எப்படியாவது பேதுரை காப்பாத்துங்க ஆண்டவரே, எப்படியாவது பேதுரை வெளியே அனுப்பிவிடுங்க ஆண்டவரே, ஜெபம் பண்றாங்க. சரிங்களா? உடனே ஆண்டவர் வந்து பேதுருடைய சிறையிருப்பை மாற்றி அங்க இருந்து பேதுருவை கூட்டிட்டு வராரு. அங்க சொல்றாரு, அவனை நோக்கி உன் வஸ்திரத்தை போர்த்தி கொண்டு என் பின்னே வா. அல்லேலூயா. அங்க வஸ்திரம் என்று சொல்லும் பொழுது நாம் பரிசுத்த வஸ்திரம் பார்த்தோம், ராஜரீக வஸ்திரத்தை பார்த்தோம், ஆசாரிய வஸ்திரம் பார்த்தோம், எல்லாம் பார்த்தோம். இங்கு நல்லா பாருங்க, இந்த ஜெபத்தினால் வரக்கூடிய மேன்மை. அல்லேலூயா. புரியுதுங்களா? அதுதான் என்னை ப்ரொடெக்ட் பண்ணும். அல்லேலூயா. நீ உன்னை பாதுகாக்க, உன்னை காத்து கொள்ள சரிங்களா? ஜெபம் என்ற வஸ்திரம். அல்லேலூயா. அது யார் கொடுத்தா பேதுருக்குன்னா, அது சபையார் ஒன்று கூடி செய்த காரியம். அல்லேலூயா. புரியுதுங்களா? பின்னும் தூதன் அவனை நோக்கி, உன் வஸ்திரத்தை என்ன செய், போர்த்தி கொண்டு என் பின்னே வா. அல்லேலூயா. புரியுதுங்களா? நம் ஜெபம் சொல்லலாம். ரெண்டாவது அவருடைய பிரமாணங்கள். அல்லேலூயா. அவருடைய கற்பனைகள், அவருடைய நியமங்கள், அதை தான் நான் வஸ்திரமாய் போர்த்தி கொள்ளும் பொழுது எந்த வேடனும் எனக்கு முன்னாடி என்ன செய்ய முடியாது, அம்பு எய்ய முடியாது. அல்லேலூயா. அவன் வேடனுடைய கண்ணிக்கும் கொள்ளனைக்கும் எப்படி தப்புவிப்பாரு? ஒரு யுத்த ஒரு வாரியருடைய கையில என்ன இருக்கும்? ஒரு கேடகம் இருக்கும். ஒரு யுத்த புருஷனுடைய கையில என்ன இருக்கும்? ஏன்? அது அவனை பாதுகாக்க, தற்காத்து கொள்ள, பாதுகாக்க. புரியுதுங்களா? இந்த பாதுகாப்பு எங்க இருக்குன்னா, அது என் ஜெபத்துல இருக்குது, என் பரிசுத்தத்துல இருக்குது, அவருடைய பிரமாணங்களை நிறைவேற்றுறதுல தான் இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. புரியுதுங்களா? ஆண்டவர் அவர்களுக்கு பரிசுத்த வஸ்திரத்தை கொடுத்து, புரியுதுங்களா? யோசுவாவினில் அழுக்கு வஸ்திரவனாய் நின்றான். ஆனா கர்த்தரோ அவன் அழுக்கு வஸ்திரத்தை என்ன செய்தாரு? களைத்து போட்டு ஒரு சுத்திகரிக்கப்பட்ட ஒரு புதிய வஸ்திரத்தை என்ன செய்தாரு? அவனுக்கு கொடுத்தார். பர்த்தலோமேயு என்று சொல்லப்பட்ட குருடன் தன் மேல் வஸ்திரத்தை என்ன செய்தான்? எரித்து போட்டான். எரித்து போட்ட பிற்பாடுதான் கர்த்தர் அவனிடத்துல வந்து நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? அல்லேலூயா. நம்ம எல்லா கண்களையும் மூடி இந்த மாலை வேளையில வஸ்திரம் பரிசுத்த வஸ்திரமாய் காணப்பட, அழுக்கு வஸ்திரமா இல்ல, துக்க வஸ்திரமா இல்ல, அடிமையின் வஸ்திரமா இல்ல, என் வஸ்திரம் மகிமை உள்ள வஸ்திரமாய், அலங்கரிக்கப்பட்ட வஸ்திரமாய் தேவனுக்கு முன்பாக. பின்னும் தூதன் பேதுருவை பார்த்து சொல்றான், உன் வஸ்திரத்தை போர்த்தி கொண்டு ஃபாலோ மீ, என் பின்னே வா. இந்த வார்த்தை, இந்த சத்தியம், இந்த ஜெபம் தாங்க என் வாழ்க்கையில வஸ்திரமாய் காணப்படுகிறது. உலகனுடைய கண்களுக்கெல்லாம் கர்த்தர் நம்மை மறைக்கிறார். வேடனுடைய கண்ணிக்கு, சத்ருவின் கண்ணிக்கு, பொல்லாத மனுஷனுடைய கண்ணிக்கு, அவனுடைய கண்களுக்கெல்லாம் கர்த்தர் நம்மளை என்ன செய்யறாரு? பாதுகாக்கிறார். அந்த வஸ்திரம் தான் நம்மளை பாதுகாக்கும். நன்றி ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம். இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பரிசுத்த வஸ்திரம் என்கின்ற இடத்திலே கர்த்தர் நீர் எங்களை மகிமையாய் அலங்காரமாய் கர்த்தர் நீர் எங்களை வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். யோசுவாய் போல் அழுக்கு வஸ்திரம் தரித்தவர்களா இல்லை, நாங்கள் அழுக்கு வஸ்திரத்துக்கு மாறாக கர்த்தர் நீர் எங்களுக்கு சுத்திகரிக்கப்பட்டு ஒரு புதிய வஸ்திரத்தை கர்த்தர் நீர் எங்களுக்கு உண்டு பண்ணும்படியாய் மேல் வஸ்திரத்தை நாங்கள் களைத்து போட்டு ஜெபம் உம்முடைய பிரமாணம் என்கிற வஸ்திரத்தை நாங்கள் தரித்துக் கொள்ளும்படி, அவைகளால் நீர் எங்களை பாதுகாக்கும்படி எங்களை தாழ்த்தி எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்திலே கலந்து கொண்ட நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. சுகபத்திரமாய் கொண்டு வந்தீர். சுகபத்திரமாய் நம்முடைய பிள்ளைகள் வீடு திரும்ப உதவி செய்யும், பெரிய காரியங்களை செய்யும். இந்த தேவையெல்லாம் கர்த்தர் சந்திங்க. இந்த பிள்ளைங்களுடைய எல்லா பொருத்தனைகளை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுங்க. எங்களை ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.